திருப்பூர் செல்லாண்டியம்மன் குண்டம் திருவிழா 29/7/25 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு நடக்கும் நிகழ்வுகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த குண்டத்தை தயார்படுத்துகிறாங்க பாருங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணுன்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரிசிக்கடை வீதி மாரியம்மன் கோவிலிருந்து உற்சவர் வீதி உலா வர்றாங்க. முளைப்பாரி ஊர்வலமும் பக்தர்கள் எடுத்துகிட்டு வர்றாங்க. குண்டத்திற்கு 4 மூலைகள்லையும் பூசணிக்காயை வெட்டிட்டு குண்டத்துக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. குண்டத்தில் மலர்களை தூவுறாங்க. தூவிட்டு பூசாரி வெறும் கைகளால் அந்த கங்குகள் அனலை அப்படியே கையில் எடுத்து தூவுறார் பாருங்க. பூப்பந்துகளை குண்டத்தில் உருட்டி விட்டு பூசாரி குண்டம் இறங்கும் போது அந்த பூப்பந்துகளை எடுத்துட்டு குண்டம் இறங்கி வர்றாரு.
ஓம் சக்தி பராசக்தி. நல்லா காலை ஊனி பேசாம, கால் நல்லா ஊனிக்க.
போய்.